இது கதை நேரம். என்ன குழந்தைகளா, கதை கேட்க தயாராக இருக்கீங்களா? கதையின் தலைப்பு காக்கையின் அறிவு. ஒரு காட்டுக்குள்ள ரெண்டு காக்கைகள் வாழ்ந்து வந்ததாம். அது மரத்தில் கூடு கட்டி முட்டையிட்டு அடைக்காத்து வாழ்ந்து வந்ததாம். அப்படி வாழும் பொழுது தன்னுடைய முட்டைகளை சாப்பிட்றதுக்காக ஒரு பாம்பு வருமாம். அந்த பாம்பு கிட்ட போராடி அந்த காக்கையால் ஜெயிக்கவே முடியாதாம். அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு இருந்ததாம். சரி, நம்ம ஒரு யோசனை பண்ணி எப்படியாவது இந்த பாம்பை அழித்திடணும் அப்படின்னு நினச்சிதாம். அப்போ அந்த காட்டில் குளிப்பதற்காக ஒரு இளவரசி வந்தாளாம். அங்குள்ள ஆற்றங்கரையில் குளிக்க வரும்பொழுது தன் கழுத்தில் இருந்த தங்கச்சங்கிலியை கழட்டி பாறை மேலே வச்சுட்டு போய் குளிக்க ஆரம்பித்தாளாம் அந்த இளவரசி. இந்த காக்கை பார்த்து கொண்டே இருந்ததாம். பார்த்துக்கிட்டு என்ன பண்ணுச்சான், அந்த தங்கச்சங்கிலியை எடுத்து பறந்து விட்டதாம். அதை பார்த்து அந்த இளவரசி அந்த காக்கையை பிடிப்பதற்காக தன்னுடைய சேவகர்களை கொண்டு அதை பிடித்து தங்கச்சங்கிலியை எடுத்து வரணும்னு உத்தரவிட்டாளாம். அந்த காக்கையோ அந்த தங்கச்சங்கிலியை கொண்டு போய் பாம்பு புற்றுக்குள்ளே போட்டதாம். பாம்பு புற்றுக்குள்ளே போட்டதும் தன்னுடைய சேவகர்களிடம் சொல்லி அதை எடுத்து வார எடுத்து வாருங்கள் அப்படின்னு சொன்னாலாம். அவர்களோ அந்த பாம்பு புற்றின் அருகிலே சென்றார்களாம். சென்று அந்த தங்கச்சங்கிலியை எடுக்க முயற்சி செய்யும் பொழுது பாம்பு சீறிக்கொண்டு வந்ததாம் அந்த சேவகர்களை கடிப்பதற்காக. உடனடியாக அந்த சேவகர்கள் அந்த பாம்பினை கொன்று தங்கச்சங்கிலியை கொண்டு வந்து அந்த இளவரசியிடம் கொடுத்தார்களாம். பாம்போ இறந்து விட்டதாம். இதை பார்த்த அந்த காகத்திற்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லையாம். தன்னை தொந்தரவு செய்த பாம்பு இறந்து விட்டதை எண்ணி காக்கைகள் இரண்டும் மீண்டும் கூடு கட்டி முட்டையிட்டு சந்தோஷமாக வாழ்ந்ததாம். என்ன புரிஞ்சுதா? இதிலிருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? அந்த காக்கை ரொம்ப புத்திசாலித்தனமாக யோசித்து எப்படி அந்த பாம்பை கொன்றதுன்னு பார்த்தீங்களா? அந்த போலத்தான் நாமும் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். இந்த கதையின் நீதி, வலிமையை விட புத்திசாலித்தனம் மேலானது. நேரடியாக போரிட முடியாத எதிரியை புத்தியை பயன்படுத்தி வீழ்த்தலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.